வணக்கம் இல்லை என்னால நினைக்க முடியல இதே அலுவலகத்திற்கு அவரை வந்து அரசியல் தலைவரா ஒரு துணிச்சலான தலைவரா பல முடிவுகளை எடுக்கக்கூடிய தலைவரா இதே அலுவலகத்திற்கு நான் வந்திருக்கிறேன் எனது வாழ்க்காள அவர் உடலை பார்ப்பதற்கு இந்த அலுவலகத்திற்கு உறவேற்பது நான் நினைக்கவே இல்லை அவர் ஒரு நல்ல மனிதர் அவர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தார் அவர் மறைந்து விட்டால் என்ற செய்தி கேட்கும் உடனேயே பாரத பிரதமர் அவர்கள் உடனே இரவை செய்தி கொடுத்து அவர் எப்போ போனாலும் விஜயகாந்த் அவர்களை ஒரு மிகுந்த மரியாதையோடு அவர் விசாரிப்பார் அவன்

இருக்க வேண்டும் அவர்களுக்கு தொண்டர்கள் ஆதரவா இருக்காங்க என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் ஒட்டுமொத்தமாக ஒரு நல்லவரையை நாம் இழந்திருக்கிறோம் ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதரை இழந்திருக்கிறோம் அவருக்கு ஆழ்வல் சொல்ல முடியாமல் கூட்டம் கூட்டி இருக்கிறது அவர் நான் பல முறை அவர் அரசியல் ரீதியாக சந்தித்திருக்கிறேன் திரைப்படத்திலும் அவர் நல்ல மனிதர் ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல மனிதரை நான் எழுந்திருக்கிறேன் ஆழ்ந்த இடங்களை எனக்கு ஒரு தனிப்பட்ட இழப்பு ஒரு தனிப்பட்ட சகோதரியே இருந்த மாதிரி சகோதரரை இருந்த மாதிரி நான் விளங்குறேன் நான் கவர்னர் ஆனவனே எங்க குடும்பத்தார்கள் கவர்னர் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னார் அந்த வார்த்தைகளெல்லாம் எல்லாம் என்னால் மறக்க முடியாது என்று அவர்கள் ஆத்மா சாந்தியடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்